DIVINE Maruthuvam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, MD Siddha. நம்ம முகம் எப்பவுமே அழகா பொலிவா இருக்கணும்னு நம்ம நினைப்போம். அழகு மட்டும் இல்ல, ஆரோக்கியத்தை சார்ந்த பதிவாக தான் இது இருக்க போகுது. சிலருக்கு பார்த்தோம்னா முகத்துல நிறைய கரும்புள்ளிகள் இருக்கும், பிம்பிள்ஸ் வந்து அது அப்படியே கருப்பு நிறத்துல பிளாக் ஸ்பாட்ஸ் நிறைய பேருக்கு பார்க்க முடியுது. அடுத்தது நம்ம மூக்கு பகுதியில, கன்னம், கீழ் சின் பகுதியிலலாம் வந்து சின்ன சின்ன பிளாக் ஹெட்ஸ் நமக்கு தெரியும். கருமை நிறத்துல புள்ளிகள் மாதிரியோ இல்ல வெண்மை நிற ஒயிட் ஹெட்ஸோ நம்ம பார்க்க முடியுது. இது என்னதான் நம்ம பண்ணாலும் ஒரு சிலர் வந்து நெகத்தை வச்சு முகத்துல வந்து தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அது அப்படியே பிளாக்கா டேர்ன் ஆக ஆரம்பிச்சிடும், கருமை நிறத்துல மாற ஆரம்பிச்சிடும். கண்களை சுற்றி கருவளையம் இல்ல டோன் வந்து நமக்கு ஈவனா இல்லாம சில இடங்கள்ல மட்டும் கருப்பா ஹைப்பர் பிக்மெண்டேஷனா நம்ம பார்க்க முடியுது. இதை தாண்டி ஒரு சிலருக்கு என்னன்னா கழுத்தை சுத்தி கருப்பா ஒரு வளையம் மாதிரி இருக்கும். கழுத்து பகுதியிலோ கண்களை சுற்றி மூக்கு பகுதியில இல்ல வாயை சுத்தி கருமை நிறம் காணப்படுவது, இது வந்து அக்கந்தோசிஸ் நைக்ரிகன்ஸ் அப்படின்னு சொல்ற கண்டிஷன். பொதுவா இது யாருக்கு ஏற்படும்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். தைராய்டு டிஃபிஷியன்சி இருக்கோ இல்ல ஹைப்பர் தைராய்டு இருக்கு, PCOD complaint இருக்கக்கூடியவங்களுக்கு, வேற ஹார்மோன் இம்பேலன்ஸா இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஏற்படலாம். அதிகமாக பிளட் சுகர் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, சுகர் அதிகமா இருக்கு இல்ல கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு, உடல் எடை அதிகரிச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கும் வேற ஸ்கின் டிசீஸ் இருக்கு, நான் நீண்ட நாட்களாக ஏதாவது மருந்துகள் எடுத்து அதோட சைடு எஃபெக்டா கூட இந்த மாதிரி தோள்கள்ல நமக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். இதற்கு ரொம்ப ஈஸியா நம்ம முகத்துல அப்ளை பண்ணக்கூடிய ஒரு ஃபேஸ் பேக். இந்த ஃபேஸ் பேக் நம்ம எளிமையான முறையில நம்ம வீட்டிலேயே தயாரிக்கலாம். இதை நம்ம கிட்டயும் இது அவைலபிளா இருக்கு, வேணுன்றவங்களுக்கும் நம்ம கொடுக்குறோம். இந்த ஃபேஸ் பேக்கை தினமும் நம்ம பயன்படுத்தும் போது அதிகமான பலன் நமக்கு கிடைக்குது. இதுல சேர்க்கக்கூடிய சில மூலிகைகள் பார்த்தோம்னா நம்ம உடல்ல நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே வெளியேற்றக்கூடியதாக இருக்கும், அதிகமான பலன் தரக்கூடியது. ஸோ இப்போ இதுல என்னென்ன மூலிகைகள் சேருது அப்படின்றதையும் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா கடுக்காய் ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுக்கணும். கடுக்காய் இது எல்லாமே நான் சொன்னது பொடியா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் ஈஸியா இருக்கும். கடுக்காய் பொடி, வசம்பு பொடி, நன்னாரி, மஞ்சிட்டி, கஸ்தூரி மஞ்சள், குப்பை மேனி, இந்த மூலிகை அனைத்தையுமே நம்ம பொடியா வாங்கி ஒன்னா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இதை நான் எப்படி ஃபேஸ் பேக்கா நான் பயன்படுத்த போறேன் அப்படின்னா தேவையான அளவுக்கு எடுத்துட்டு இது கூட கொஞ்சம் தேன், ரோஸ் வாட்டர் கலந்துக்கலாம். தேன் கலக்கும் போது ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி அதுல இருக்கு. நம்ம ஸ்கின்ல ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கு, பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் இருக்கு, ஒரு சிலருக்கு கட்டி கட்டியா நமக்கு வந்து ஆக்னி வரும், அதுல வந்து பஸ் கோத்த மாதிரி இருக்கும், சீர் கோத்த மாதிரி இருக்கு. அது நாளடைவில் குழிகள் விழுந்து ஒரு தழும்பை வந்து நம்ம ஃபேஸ்ல உண்டாக்கிடும்.
இதற்கு இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம பயன்படுத்தலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணும்போது நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டு இதை வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம ஸ்டீம் எடுக்கலாம். ஆவி பிடிச்சிட்டு வந்தோம்னா ஸோ ஸ்போர்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகி நம்ம பாடியில இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாமே வெளியில வரும். இந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இருக்கிறது எல்லாமே நாளடைவில் குறையும். இதை தினமும் பயன்படுத்தலாம் அல்லது வாரத்திற்கு 3 நாட்கள் நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம்னா அதிகமான பலன், ஒரு வசீகரமான பொலிவான சருமம் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயம் பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.